வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தந்தி டிவியில் மூத்த அரசியல்வாதி பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட ஒரு நேர்காணல் வந்து தந்தி டிவி வந்து எடுத்திருக்காங்க. அந்த நேர்காணல் சோசியல் மீடியாவில் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வைரலாக ஷேர் ஆகுது. அப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள்ட்ட ஆங்கர் வந்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு தமிழகத்தில் பாஜக வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதற்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் கண்டிப்பாக வளர்ச்சி வந்து அடைஞ்சிருக்கு, குறிப்பாக அண்ணாமலையுடைய en mann en makkal pathayathirai காரணமாக பாஜகவுடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு அப்படின்னு பதில் வந்து கொடுக்குறாரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய வாக்கு வங்கி இருக்கு பார்த்தீங்களா, அதிமுகவுடைய வாக்குகள்ல இருந்து பாஜகவுக்கு நிறைய வாக்குகள் வந்து போயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதற்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது பழைய வாக்கு வங்கி, ஓகே, புதுசாக யாரும் அதிமுகவில் இப்பெல்லாம் வந்து சேர்றது கிடையாது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய 24-23% அதிமுகவுக்கு வாக்கு வங்கி இருக்கு. நியூ கமர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, புதிதாக யாராவது ஒரு கட்சியில் வந்து சேரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களோ, இல்லை இளைஞர்கள் புதுசாக அரசியல் குறித்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருக்கு ஆதரவு வந்து கொடுக்குறாங்க. அதனால பாஜக வேகமாக வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் பதில் வந்து கொடுத்திருக்காரு. இப்ப இந்த பதில்கள், இந்த கிளிப்பிங்ஸ் வந்து இந்த சின்ன வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, savukku சங்கர் இருக்கார் பார்த்தீங்களா, savukku சங்கருடைய ஒரு 30 வினாடி வீடியோவும் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை செஞ்சதுல 10% கூட அதிமுக வந்து செய்யலை திமுக அரசாங்கத்துக்கு எதிராக. கடந்த 2 வருடமாக அண்ணாமலை தான் தொடர்ச்சியாக திமுக அரசாங்கத்துக்கு எதிராக கேள்விகளை வந்து எழுப்பி அதில் வெற்றியும் வந்து அடைஞ்சிருக்காரு. அண்ணாமலை பண்ணதுல ஒரு 10% கூட அதிமுக பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு savukku சங்கர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இந்த வீடியோவும் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இப்போ நாளைக்கு பாஜகவுடைய செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் வந்து நடக்க போகுது. குறிப்பாக 2024 பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு 2 மாதம் தான் இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் கூட தேர்தலுக்கான தேதி குறித்த ஆலோசனைகளை இப்போ வந்து களம் இறங்கியிருக்காங்க. அப்போ எப்போ வந்து கூட்டணி குறித்த அறிவிப்பு வெளியாகும், எத்தனை மும்முனை போட்டி நடக்க போதா தமிழ்நாட்டில், இருமுனை போட்டி நடக்க போதா அப்படிங்கிற பல கேள்விகளை நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி மும்முனை போட்டி தான். ஏன்னா அதிமுகவுடைய edappadi palanisamy அவர்கள் எந்த மேடைக்கு போனாலும் பாஜகவோட கூட்டணி இல்லை, பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காரு. பாராளுமன்ற தேர்தல் மட்டும் கிடையாது, சட்டமன்ற தேர்தலையும் பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் வந்து அறிவிச்சிருக்காரு. இபிஎஸ் வந்து இந்த பாலிடிக்ஸ்ல குறிப்பா திமுகவுடைய பெரிய ஸ்ட்ராங் என்ன அப்படின்னா, கூட்டணி கட்சிகளை அவர் வந்து தன்வசப்படுத்திக்கிட்டாரு. கூட்டணி கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க திமுகல இருந்து வெளியே போறதுக்கான சூழலே நம்ம வந்து பார்க்க முடியல. அப்ப கூட்டணியை வந்து நல்லா பேசி திமுக கூட்டணிக்குள்ளேயே தக்க வைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதை வந்து அதில் stalin அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இதில் இபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவில் சறுக்குனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா கூட்டணியை தக்க வைக்காதுதான். கூட்டணியை வந்து பேசி சமரசமாக பேசி கூட்டணி வந்து இந்நேரம் 2021 சட்டமன்ற தேர்தலில் இருந்த கூட்டணி இருக்குது பார்த்தீங்களா, அது பாராளுமன்ற தேர்தலை தொடர்ந்துருந்துச்சு அப்படின்னா திமுகவுடைய கூட்டணி 2024 படுதோல்வி சந்திச்சிருக்கும் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். edappadi palanisamy அவர்கள் எடுத்த அந்த முடிவு காரணமாக மறுபடியும் இப்போ திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உருவாயிருக்கு. ஏன்னா பாஜக அதிமுகவுடைய கூட்டணி வந்து இல்லை அப்படின்னா திமுக கூட்டணியை தமிழக அரசியல் களத்தில் இப்போதைக்கு யாரும் வந்து வீழ்த்த முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பாஜகவுடைய வாக்கு வங்கி இண்டிவிஜுவலாக உயர்ந்திருக்கு, 15% வந்து டச் பண்ணியிருக்கு. இந்த 15% வாக்கு வங்கி இல்லாமல் எப்படி வந்து அதிமுகனால திமுகவை வீழ்த்த முடியும்? ஸோ இந்த விஷயத்தை, இந்த கால்குலேஷனை edappadi palanisamy அவர்கள் மிஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிறத உறுதியாக வந்து நான் சொல்றேன். இபிஎஸ் என்ன முடிவெடுத்திருக்காரு அப்படின்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து நம்ம கூட்டணிக்கு கிடைக்கல, ஏன்னா கூட்டணியில் பாஜக வந்து இருக்காங்க, அதனால எல்லா வாக்குகளும் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு போயிருச்சு, நம்ம பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டா எல்லா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் வந்து நினைச்சுக்கிருக்காரு. அப்படி நினைச்சு இருந்த வாக்கு இருக்கு பார்த்தீங்களா, பாஜகவுடைய வாக்கை டோட்டலாக இழந்திருக்காரு அப்படிங்கிறதான் ஃபேக்ட். இப்பையும் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் அவ்வளவா பிரியாது, ஓரளவு கொஞ்சம் பர்சன்டேஜ் வேணா அதிமுகவுக்கு போகுமே தவிர அப்படியே வந்து அதிமுகவுக்கு வந்து வர்றது ரொம்ப கஷ்டம். காரணம் என்ன அப்படின்னா முன்னாடி அதிமுகவுக்கு ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. அதிமுக அப்படிங்கிற கட்சி, இரட்டை இல்லை அப்படிங்கிற சின்னம், இது எல்லாத்தையும் தாண்டி ஜெயலலிதா அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் நல்ல ஒரு பாப்புலாரிட்டி வந்து இருந்துச்சு. அப்போ ஜெயலலிதா அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளாக இருக்கட்டும், இல்லை நியூட்ரலா அனைவருடைய வாக்குகளும் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே அப்படியே தன் பக்கம் வந்து இழுத்தாங்க ஜெயலலிதா அவர்கள். இப்ப edappadi palanisamy அவர்கள்னால அதை செய்ய முடியல. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாக்குகளை அதிமுக பக்கம் இபிஎஸ்னால இழுக்க முடியல அப்படிங்கிறதான் ஃபேக்ட். திமுகவுக்கு எதிரான வாக்குகள் இப்ப ஒரு 70% வந்து பாஜகவுக்கு போகுது, 30% நாம் தமிழர் கட்சிக்கு போய்க்கு இருக்கு அப்படிங்கிறதான் இன்னைக்கு கள நிலவரமாக இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சமீபத்தில் கர்நாடகாவில் காங்கிரசுடைய ஆட்சி வந்து பதவி ஏற்றுக்கிட்டாங்க. காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதியாக பல இலவச அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன தகவல் கிடைச்சிருக்குன்னா, கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா அவர்களுடைய எக்கானமிக் அட்வைசர் இருக்கார் பார்த்தீங்களா, பொருளாதார ஆலோசகர், அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, இது போன்ற தேர்தலுக்கு முன்னாடி கேரண்டி கொடுத்துருப்போம்ல, வாக்குறுதி கொடுத்துருப்போம்ல, அதனால 58,000 கோடி ரூபாய் அளவுக்கு பெரிய ஒரு சுமை வந்து ஏற்பட்டிருக்கு. கர்நாடகா பொருளாதாரத்தில் 58,000 கோடி அளவுக்கு இப்போ நெருக்கடி வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா அவர்களுடைய எக்கானமிக் அட்வைசர் வந்து இப்போ பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ இது போன்ற இலவச அறிவிப்புகள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த அறிவிப்புகள் பின்னடைவில் என்ன ஆகும் அப்படின்னா பெரிய நிதி நெருக்கடியை வந்து ஏற்படுத்தும் கவர்மெண்ட்டுக்கு. அந்த நிதி நெருக்கடியை வந்து சமாளிக்கிறதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சொத்து வரியை உயர்த்துறதுலேருந்து ஆரம்பித்து பால் விலை, பேருந்து கட்டணம், இது எல்லாம் எலக்ட்ரிசிட்டி சார்ஜ், இது எல்லாத்தையும் உயர்த்துவாங்க. அப்போ இலவச அறிவிப்புகளை நம்பி மக்கள் ஓட்டு போடுறத தவிர்த்தாங்க அப்படின்னாலே இது போன்ற இலவச அறிவிப்புகளை அரசியல் கட்சிகள் வெளியிட மாட்டாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு தமிழக காங்கிரஸ் வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா அவர் சமீபத்தில் ஒரு பேட்டியில பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் மோடி அவர்களுக்கு நிகரான தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்காக இப்போ வந்து தமிழக காங்கிரஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எம்பி எம்எல்ஏக்களுக்கு ஒரு நோட்டீஸ் வந்து அனுப்பணும் அப்படின்னா அதை தமிழக காங்கிரஸ் எல்லாம் அனுப்புறதுக்கு அவங்க கிட்ட வந்து பவர் கிடையாது, கட்சியுடைய மேலிடம் தான் அந்த நோட்டீஸை வந்து அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழக காங்கிரஸ்க்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து போய்க்கு இருக்கு. யாருக்கு வந்து தலைவர் பதவி அப்படிங்கிறதுல பெரிய போட்டா போட்டி. தமிழக காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய கார்த்தி சிதம்பரம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வெளிப்படையாகவே இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமை வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே தலைமைக்கு எதிராக பல பேட்டிகளை வந்து கொடுத்துருக்காரு. இங்க KS அழகிரி அவர்களுடைய டீமும் கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு எதிராக தான் வேலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதனால காங்கிரஸ்குள்ள பெரிய ஒரு உட்கட்சி பூசல் வந்து இப்ப பீக்ல வந்து இருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்காரு பார்த்தீங்களா, 15வது முறையாக இப்போ வந்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அவர்களுடைய நீதிமன்ற காவலை இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, நீட்டிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. ஜனவரி 22ஆம் தேதி வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நீதிமன்ற காவல் அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.